ஒன்று திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள். இவங்க ரெண்டு பேரில் உங்களுக்கு பிடிச்ச?
ப்ரோ, திருமாவளவன் தான். அதுக்கான காரணம்
ரெண்டு பேரும் டேலண்டான ஆளுங்க தான். இவர் பேச்சில் திறமை, அவர் செயலில் திறமை, அவ்வளோதான்.
அவரும் இஸ்லாமியர்களை தனிக்கு தாக்கி பேசுறாருன்னு சொன்னார். ஆனால் அதுலேயும் அவர் சொன்னது கரெக்டு தான். யார் எந்த இஸ்லாமியர் வந்து
பொதுவாக சொல்ல, நீங்கள் கம்பேர் பண்ண ரெண்டு பேரில் சீமான் அளவுக்கு பேச முடியாது.
எவ்வளோ சொல்லலாம், தன்னுடைய லைஃபே வந்து மக்களுக்காக வந்து அர்ப்பணிச்சுட்டு திருமணமே செய்யாமல் பொது சேவையில் முழுமையாக ஈடுபடுறாரு. அவர் வந்து எந்த தவறும் செய்யறதுக்கு வாய்ப்பே இருக்காது.
திருமாவளவன் அரசியல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளான் இருக்குது. அவர் குறிப்பிட்ட ஒரு மக்களை தான் சார்ந்திருக்கிறார். ஆனால் சீமான் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய வாழ்கிற தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களை பற்றியும்.
வந்து திருமாவளவனுடைய ஓட்டு வங்கியை பார்த்து தான் வந்து ஒரு பெரிய கட்சி வந்து ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. என்கிட்ட 4 எம்எல்ஏ இருக்கான், இல்லை 4 எம்பி இருக்கான் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு கொடுக்குற வரைக்கும்
பன்னிங்க கூட்டமாக தான் வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும். ஒரே விஷயம், நீங்கள் சொன்னீங்களே 4 பேர் இருந்தாலும் எங்ககிட்ட மந்திரி இருக்காங்க, எம்பி இருக்காங்க. இவர் தனியாக இருந்தாலும் தனியாக கெத்தாக நிற்கிறாருங்க, யாருமே தேவையில்லைங்க.
அரசியல் தலைவர் பேர் சொல்கிறோமா, உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தரை பற்றி சொல்லுங்கள். ஒன்று திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமான்.
சீமான் என்ன காரணம்?
அவர் வந்து கொஞ்சம் மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். மாற்றம் நம்மளுக்கு இவ்வளோ நாளாக ரொம்ப வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதனால் அவர் வந்தால் கொஞ்சம் இன்னும் மாற்றமாக இருக்கும். யாருன்னா ஒரு மாற்றம் வரணுங்கல்ல, மாற்றமே இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக மாற்றம் வரணும். அவர் வந்தால் மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
மாற்றம் வரணும் நினைக்கிறீங்க. அவர் வந்தால் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவரோட ஸ்பீக்கிங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அவர் பேசுகிற அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பார்க்கலாமே, ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே அவருக்கு. ஏன் அவர் கொடுக்கக்கூடாது நம்ம? அதனால் கொடுத்தா கண்டிப்பாக நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன். அவரும் இஸ்லாமியர்களை தனிக்கு தாக்கி பேசுகிறாருன்னு சொன்னார். ஆனால் அதுலேயும் அவர் சொன்னது கரெக்டு தான். யார் எந்த இஸ்லாமியர் வந்து அதை நினச்சி போடுறாங்க? திருப்பி மாற்றம் யார் பண்ணுறாங்க? பண்ண மாட்டுறாங்களே. திருப்பியும் போய் வேறு இதுக்கு தானே போடுறாங்க. அவர் அது சொன்னார். ஆனால் அது எல்லாரும் தப்பாக சொன்னாங்க. ஆனால் தப்பு இல்லை, அது அவர் கரெக்டாக தான் சொன்னார்.
சரிதான்.
கரெக்டு தான் அவர் சொன்னது.
பெரும்பான்மையான இஸ்லாமியர்களே அவர் பேசுறத வந்து தவறுன்னு சொன்னாங்க. நீங்கள்
இல்லை, தவறு இல்லை, தவறு இல்லை. அவர் கரெக்டு தானேங்க சொல்கிறாரு. திருப்பி திருப்பி போய் நம்மளுக்கு எவ்வளவோ என்ன நல்லது நடக்குது, இஸ்லாமியர்களுக்கு நல்லதே நடக்கிறது இல்லை. ஆனால் திருப்பியும் திருப்பி போய் அங்கே தான் போடுறோம் நம்ம, திருப்பியும் அதுதான் பண்ணுறோம். அவர் சொன்னது கரெக்டு தான், எனக்கு தெரிஞ்சு கரெக்டு தான்.
சரிதான். சரிம்மா, இவர் சீமான் அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், எனக்கு திருமாவளவன் அவ்வளோ வேற ஒரு கட்சியில் இருக்கிறாங்க, அப்புறம் வேறு பண்ணுறாரு. அது பேசுறது சரி, ஒரே பேச்சு கிடையாது. அதனால்.
அதான். நன்றிம்மா. திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள்.
சீமான் ப்ரோ.
இல்லை, மொத்தமாக அவர் பேர்
சீமான்னா யாரை பிடிக்கும்னு கேட்டீங்க, எங்களோட பதில சொல்லிட்டோம்.
சரி, எதனால்னு ஆளுக்கு ஒரு காரணமாக சொல்லுங்க. அப்படி
ஸ்பீச் ப்ரோ, நீங்கள் கம்பேர் பண்ண ரெண்டு பேரில் நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்ல, நீங்கள் கம்பேர் பண்ண ரெண்டு பேரில் சீமான் அளவுக்கு பேச முடியாது. திருமாவளவனுக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம்னா, இவர் கட்சியில் இருக்கார், கட்சி ரெகுலராக பண்ணிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ இல்லோ, அவர் கூட்டணியில் மற்றவங்களை சார்ந்து தான் இருக்கார். இவர் அப்படி கிடையாது இல்லை, இவர் தனியாக தான் இருக்கார், இன்னமும் தனியாக தான் இருக்கார், இனிமேலும் தனியாக தான் இருப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
அவரோட பலமே அவர் தனியாக நிற்கிறாரு, தரமாக பண்ணுறாரு, தரமாக பேசுகிறாரு. ஓகேங்களா? எப்படியாப்பட்ட அரசியல்வாதியாக இருக்கட்டும், பேச்சாளராக இருக்கட்டும், யார் வந்து அவர்கிட்ட ஆப்போசிட்லேருந்து கேள்வி கேட்டாலுமே தரமான பதில் கொடுப்பாரு. அதுக்காகவே எங்களை மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவருக்கு ஃபேன் பேஸாகவும் இருக்கும், அவரோட கட்சியில் ஜாயின்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஜாயிண்டும் பண்ணிட்டு.
ஆமாம்
சரிங்க சார். இப்போ திருமாவளவன் அவர்கள் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கூட்டணி வச்சாலும் ஒரு 4 எம்எல்ஏ 2 எம்பி அப்படின்னு இருக்கோம், தனிச்சு நின்று என்னத்தை சாதிக்க போகிறீங்க, தனிச்சு நின்று என்னதான் பண்ண போகிறீங்க, தோத்துட்டே தானே இருக்கீங்கன்ற மாரி தரப்புகள் பதில்கள்லாம் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ப்ரோ, இதை எப்படி பார்க்குறதுனா இது சொல்லிடுவேன்
பூனைக்கு தலையா இருக்கிறதோட சிங்கத்துக்கு வாலாவே இருந்துட்டு போகலாம். அதில் பூனைக்கு தலையா இருக்கிறதோட சிங்கத்துக்கு வாலாவே இருந்துட்டு போயிடலாம்.
எதை மீன் பண்ணி அப்படி சொல்கிறீங்க?
ப்ரோ, நீங்கள் எப்படி சொல்கிறது, இது தவறாக போயிடும். நாங்கள் பேசினா அது தவறாக போயிடும். ஏன்னா அவர் வந்து ஒரு அவரோட மனப்பான்மை வந்து தனி. அவர் வந்து ஒரு ஜாதி கட்சி, சீமான் ஜாதி கட்சி கிடையாது. அவர் ஒரு பொது மனிதர். இப்போ நாங்கள் இப்போ திருமாவளவன் பற்றி பேசினா இப்போ மக்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, இவங்க வேற போல, இவங்க அதனால தான் இவரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றவாங்க. இப்போ நான் ஓப்பனாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து சிவாஜி சொன்ன மாதிரி தான் நான் சொல்லுவேன். பன்னிங்க கூட்டமாக தான் வரும், சிங்கம் சிங்கிளாக தான் வரும். ஒரே விஷயம் நீங்கள் சொன்னீங்களே, 4 பேர் இருந்தாலும் எங்ககிட்ட மந்திரி இருக்காங்க, எம்பி இருக்காங்க. இவர் தனியாக இருந்தாலும் தனியாக கெத்தாக நிற்கிறாருங்க, யாருமே தேவையில்லைங்க. அவ்வளோ ஸ்பீச் பேசுகிறாரு, தரமாக எல்லாருக்குமே பதிலடி கொடுத்து தனியாக நிற்கிறாருல, அதுவே போதுங்க, அதுவே கெத்துங்க. எம்எல்ஏ இருந்தான்னா எம்பி இருந்தான்னா தனியாக நல்லா அவர் கெத்தை காட்டுறாருல்ல. சீமான் கட்சியில் இருக்க மாதிரி பேச்சாளர்கள் வேறு எந்த கட்சியில் இருக்காங்க? இல்லை அவரு கட்சியில் கூட சொல்லுங்கள், யார் இருக்காங்க?
அதிகாரமே இல்லாமல் தனிச்சு நிற்கிறதே கெத்து தான் அப்படின்றீங்க.
கெத்து தாங்க, அவ்வளோதான்.
இப்போ அவர் தனிச்சு நிற்கிறதால தானே நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இப்போ அவரை பிடிச்சி அவர் பேசுனது இப்போ தனிச்சு நிற்கிறாரு, அதனால தான் இப்போ நாங்கள் பேசுகிறோம். அவரை பிடிக்குது, அவர் ஸ்பீச் ரொம்ப இதாக இருக்குது, அதனால் சொல்லிட்டு ரொம்ப பிடிக்கும் அவர், அவ்வளோதான்.
அம்மா, ஒரு 2 அரசியல் தலைவர் பேர் சொல்கிறேன், அதில் உங்களுக்கு பிடிச்ச ஒன்று திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
திருமாவளவன்
திருமாவளவன் எதனாலம்மா?
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக போராடுறவர். இன்னொரு அப்துல் கலாம், இது அப்துல் கலாம் மாதிரி நம்ம விவேகானந்தர் மாதிரி, அதை எவ்வளோ சொல்லலாம். தன்னுடைய லைஃபே வந்து மக்களுக்காக வந்து அர்ப்பணிச்சுட்டு திருமணமே செய்யாமல் பொது சேவையில் முழுமையாக ஈடுபடுறாரு. அவர் வந்து எந்த தவறும் செய்யறதுக்கு வாய்ப்பே இருக்காது. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்வார். தன் மக்கள் நலம் மட்டுமே கருத்தில் கொள்வார். ஏன்னா மக்கள் இருந்தால் தான், தமக்கு பிள்ளைக்கு இருந்தால் அதுக்காக நம்ம ஒரு தவறுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எதுவுமே இல்லாமல் தனி ஒருவனாக இருந்து இந்த சமுதாயத்துக்காக போராடுறாரு. அதனால வந்து அவரை ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
ஒன்று திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள். சீமான் என்ன காரணம்னு?
சீமான் வந்து தமிழர்களுக்காக தமிழர் உரிமையை பற்றி பேசுகிறார். தமிழர்கள் இங்கே சரியாக கஷ்டப்படுறாங்க. அப்போ அவர் தமிழர்களுக்கு ஒரு விடிவாக இருப்பார்ன்னு நான் நம்புகிறேன். அதால் சீமானை பிடிக்கும்.
அதனால பிடிக்கும். என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க அவர் திருமாவளவனுக்கும் இவருக்கு என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
திருமாவளவன் அரசியல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளான் இருக்குது. அவர் குறிப்பிட்ட ஒரு மக்களை தான் சார்ந்திருக்கிறார். ஆனால் சீமான் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில் இருக்கிற வாழ்கிற தமிழர்களை பற்றியும் தமிழ்ல இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களை பற்றியும் சாதி மத வேறுபாடுகளை பேசுகிற சீமானை பிடிக்கும்.
ம் ம் ம். அவருக்கு எதிர்காலத்தில் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா? தமிழக மக்கள் கொடுப்பாங்களா? எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் மக்கள் கட்டாயம் வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ மாறி மாறி அரசியல் செய்கிற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் சிறப்பாக இல்லை, மக்கள் கஷ்டம்தான் படுறாங்க. அப்போ ஒரு மாற்றம் வந்தால் தான் மக்களுக்கு விடிவு கிடைக்கும்.
ம் ம் ம். எதனால சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? தமிழக மக்களுக்கு ஏன் அவங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க?
அவர் அரசியல் தத்துவங்கள் வந்து மக்களுக்கானதாக இருக்குது, இயற்கையை சார்ந்திருக்கு, மக்கள் நன்மையையும் உழைக்கும் மக்களையும் சார்ந்திருக்கிறவா. மற்றது ஒரு ஊழலற்ற அரசியல், அவர் கொள்கைகள் நல்லா இருக்குது, அரசியல் அடிப்படையில் நல்ல கொள்கைகளாக இருக்குது. மக்களுக்காக அவர் செயற்பட வேண்டும் நம்புறதால மக்கள் கட்டாயம் ஒரு ஆட்சியை கொடுத்து மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தா தான் மக்களுக்கு விடிவு கொடுக்கு. இல்லாட்டி மக்கள் இப்படி ஏதாவது அடிமையாக வாழணும்.
ஓ, நன்றி.
சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் டேலண்டான ஆளுங்க தான். இவர் பேச்சில் திறமை, அவர் செயலில் திறமை, அவ்வளோதான்.
ஆ. யார் யார்?
இவர் சீமான் வந்து பேச்சில் திறமை, இவர் வந்து திருமாவளவன் செயலில் திறமை.
ஆ ஆ ஆ. ஒரு கட்டத்தில் சரி ஒருத்தரை தேர்வு பண்ணணும் அப்படின்னும் போது யாரை தேர்வு பண்ணுவீங்க?
ரெண்டு பேரும் ஈக்குவலாக யாரை டிசைட் பண்ணுறது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக டேலண்டாக இருக்க ஆளுங்க தான். அவர் பேச நல்லா பேச்சு திறமை இருக்குது, இவருக்கு செயல் திறமை இருக்குது, அவ்வளோதான்.
அவர்கள் இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமான் அவர்கள்.
என்ன காரணம்ண்ணா அவரை பிடிக்கிறது?
அவர் ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு என்னென்ன தேவையோ, ஒரு சாதாரண மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதை பேசுவார்.
ம். என்ன அப்படி பேசுறாரு? என்ன தேவைகளை பேசுறாரு?
என்ன விவசாயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. ஸோ அதுதானே முக்கியம். விலைவாசியெல்லாம் ஏறிட்டுருக்கு. வேறு இவங்க இலவசமாக கொடுக்குறன்ற பேரில் இது இலவசமாக கொடுத்துட்டு வேறு பொருளை விலை ஏற்றிடுறாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் பால் விலை கம்மி பண்ணிவிட்டு அப்புறமா போக போக கண்ணுக்கு தெரியாமல் பால் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க இல்லையா? அப்போ ஆப்வியஸாக இப்போ 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வேறு பொருளெல்லாம் விலை ஏற்றிட்டாங்க. அந்த மாதிரி இப்படி பண்ணிவிட்டு அப்படி பண்ணுறதுக்கு நீங்கள் இலவசமாக கொடுக்காம ரேட்டை கம்மி பண்ணிட்டு போட்டால் சாதாரண மக்கள் கூட வாழ்வாங்களா?
ம் ம் ம்.
ஸோ அந்த மாதிரியான இதுவை வந்து அவர் சீமான்றவரோட கொள்கை அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம்.
ஒன்று திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள். இவங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச
சீமான் தானா?
எங்களுக்கு சீமான் அண்ணன் எப்பவுமே சீமான் அண்ணன் தான்.
சீமான் அண்ணன் தான் எப்பயுமே. எப்பயுமே அண்ணன் தான்.
ஏன் இவ்வளோ வேகமாக அவர் பேரை சொல்றீங்க?
ஒரு நாள் குத்து, ஒரு வாட்டி ஒரு சான்ஸ் குத்து பாருங்க, அதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்றாப்புல நீங்களே பாருங்க.
உயிரே அவர் தானே எங்களுக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் தான் ஒரே.
எதனால் இவ்வளோ வேகமாக அவர் ஆதரிக்கிறதுக்கான காரணம்?
எங்களுக்கு அவர் பிடிக்கணும் அண்ணா. தமிழுக்காக போராடினாருன்னா வேற யாரும் பணத்துக்காக தான் எல்லாருமே போராடுறாங்க. இவரு தமிழுக்கோசம் நம்மளுக்கோசம் தான் போராடுறாரு. நம்ம சமுதாயம் எப்படி இருக்கு அதுக்கோசம் தான் அவர் போராடுறாரு. அதை இப்போ நாடே அவருது தானே. ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா எல்லாத்தையும் மாத்திடுவார் அவரு.
ம் ம் ம்.
சீமான் அண்ணன் தான்.
இவர் திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
ப்ரோ, திருமாவளவன் தான். அதுக்கான காரணம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து வந்து இந்த அளவுக்கு ஒருத்தர் ஒரு 40 வருஷத்து ஒரு 35 வருஷமாக இருக்காருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதோடு இல்லாமல் பல போராட்டங்கள் வருது. அவரோட போராட்டங்கள்லாம் வந்து அவருக்கு சார்ந்ததாக இருக்காது, மக்களுக்கு சார்ந்ததாக தான் இருக்கும். ஈழப்பொருள் ஆரம்பித்து இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லலாம் அவரை. ஸோ எனக்கு திருமாவளவன் தான்.
சரிண்ணா, இவர் சீமான் அவர்கள்.
முன்னுக்கு பின் முரணான பேச்சு, எதுலேயுமே ஒரு நிலைப்பாடு இல்லை.
இவர் திருமாவளவன் மேலேயும் விமர்சனங்கள் இருக்குல்ல, கூட்டணி தொடர்ந்து மாறி மாறி வைக்கிறாங்க அந்த மாதிரியான.
கூட்டணி வச்சா தானே அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் ஏதாவது ஒரு சட்டசபைக்கோ இல்லை பாராளுமன்றத்துக்கு உள்ளே அனுப்புறீங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் ஒரு வேட்பாளரை கூட இங்கே ஏற்றுக்க முடியாத மாதிரி தானே இருந்துச்சு. அப்போ வேறு வழி கிடையாது இல்லையா? இப்போ அதை நோக்கி தானே அவர் பயணிக்க முடியும். நேற்றைய தினம் அது, இன்றைய தினம் இது, நாளைக்கு வேறு மாறலாம், மாற்றம் தானே. ஸோ அதை நோக்கி அவர் பயணிக்கிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ மக்கள் அவரை முதல்வராக ஆகட்டும் இல்லை அடுத்து பிரதமராக கூட ஆகட்டும், ஆனால் நாம் வந்து ஒரு கட்சி கூட கூட்டணி போகிறோம் அப்படின்னும் போது அவங்க வந்து சமத்துவம் பேசுகிறாங்க, அந்த இடத்தின் அடிப்படையில் அவங்க கூட போகிறோம். ஆனால் அவங்களே நம்மளை சாதி ரீதியாக பார்த்து நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலான்னு கேட்கும்போது
ஒன்று அதுக்கு திருமாவளவனே பதில் கூறியிருக்கிறாரு. நீங்கள் வந்துட்டு இப்போ இருக்கிற அரசியல் கட்ட தலைவர்களில் குறைந்தபட்ச நியாயமாக நமக்கு இது மட்டும்தான் சமத்துவம் பேசுகிறாங்க, அட்லீஸ்ட் பேசவாது செய்கிறாங்க. எதிரணியில் இருக்கிறவங்க வந்துட்டு சமத்துவத்தை தாண்டி வேறு அவங்க வேறு மாதிரி போயிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி இருக்கும்போது அவர் குறைந்தபட்ச ஒரு சில திட்டங்களை வந்து மக்களை வந்து அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறாரு. அது தானே நம்ம பார்த்துக்கணும்.
ஒன்று சீமான் அவர்கள், இன்னொன்று திருமாவளவன் அவர்கள்.
சீமான்.
சீமான் என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அவருடைய சில விஷயங்கள் வந்து நாட்டு நாட்டுகளை வந்து சொல்கிற விஷயம் சில விஷயம்லாம் வந்து கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோடு இருக்குது. விவசாயம் சார்ந்தவையாகவும் தொழில் உற்பத்தி பெருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயமாகவும் வருது. திருமாவளவனையும் பிடிக்கும். பட் இருந்தாலும் இவருடைய பார்வை வந்து அதிகமாக இருக்குது. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி பார்வையும் தாழ்த்தப்பட்ட ஜனங்களுடைய மேலோங்கி வரணுன்றதில் தான் திருமாவளவனோட இது. அதை இது பண்ணி பார்க்கும்போது இவர் வந்து அனைத்து சீமான் ஐயா அவர்கள் வந்து அனைத்து எல்லாருமே வந்து நல்லா வரணும், தாழ்த்தப்பட்டவனும் நல்லா வரணும், மற்றவனும் நல்லா வரணும், அடிமட்டத்துலேருந்து எல்லோரும் நல்லா வரணும் அப்படின்றது தான். அதாவது சோறு தானே நம்மளுக்கு முக்கியம். பேசிக் வந்து என்ன, உணவு, உடை, இருப்பிடம், அதுக்கு என்ன வழி, அதெல்லாமே வந்து நிறைய விஷயத்தில் வந்து அவர் வந்து சொன்னார். ஆனால் நிறைய பேர் ஏற்றுக்கல. பட் அவரோட சிந்தனை, அவரோட பார்வையும் வந்து கண்டிப்பாக வந்து பின்னோக்கி போக மாட்டோம். 10 அடி முன்னோக்கி போகலனாலும் ஒரு 8 அடியாவது போயிடுவோம். 100% அடைவோமான்றது தெரியாது. ஆனால் 80 மார்க்காவது வாங்கிடுவோம். அது 0க்கு 80 எவ்வளோ பெஸ்ட் இல்லை, அதை பொறுத்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி நன்றி.
Thank you.